Welcome back to Kani Dakshu channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதெல்லாம் பால் ஏடுதாங்க. இதை நம்ம வந்து ஒரு 20 டேஸாக நான் சேர்த்து வச்சுட்டு வந்திருந்தேன். அந்த பால் ஏடு தான் நம்ம இன்னைக்கு எடுத்து வச்சு நம்ம நெய் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நம்ம கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பால் ஏடெல்லாம் அதில் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நம்ம ஐஸ் வாட்டரை ஊற்றிட்டே வந்தோன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கணும் தண்ணி. நம்ம சில் வாட்டரை ஊற்றிட்டே வர வர இங்கே பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே வெண்ணெய் நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சுங்க. அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வாஷ் பண்ணணும் போல இருக்குது. சில் வாட்டர்லேயே நம்ம வந்து ஐஸ் வாட்டரை தனியாக வச்சு வச்சு இதை நம்ம வாஷ் பண்ணணும். இதை நான் சரியாக வாஷ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து பால் ஏடு மாதிரி கடைசியில் காய்ச்சும் போது அப்படியே நின்றுடுச்சு. நீங்கள் நல்லா இதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு வாஷ் பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் வச்சு நம்ம கனிகனமான பாத்திரம் தான் நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த பட்டரையும் நான் அதில் போட்டுட்டேன். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தாங்க 20 டேஸ் தான் நான் எடுத்து வச்சதுனால கொஞ்சமாக தான் இருந்துச்சு பட்டர். சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை செஞ்சு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வந்துச்சு நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் தெரியாது. எனக்கே இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கே தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை போட்டுட்டு நான் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் சரியாக வாஷ் பண்ணலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்களும் பண்ணிடாதீங்க. அதுக்காக தான் நான் வந்து சரியாக வாஷ் பண்ணாததுனால எனக்கு பார்த்தீங்கன்னா பால் மாதிரி திரி திரியாக இருந்துச்சு. ஆனால் நெய் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்னமோ நல்லா தான் வந்துடுச்சு. இப்போ பாருங்களேன், நல்லா கொஞ்சம் காஞ்சிருச்சு. நான் வந்து இப்போ முருங்கை இலையும் போட்டுட்டேன். முருங்கை இலை போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் ஆனால் நெய் வந்துருச்சுங்க. பட் ஆனால் நான் சரியாக சொன்ன மாதிரி பால் வந்து சரியாக நம்ம வாஷ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி திரி திரியாக நமக்கு நின்றுடும். இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா வரும் பியூராக. நெக்ஸ்ட் டைம் நான் போடும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நெய் நமக்கு நல்லாவே வந்திருக்கானா. இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. பட் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான வெள்ளை வெள்ளையாக வந்து இந்த பால் ஏடு மாதிரி வராமல் இருக்குங்க. வேற எதுவும் இதில் மிஸ்டேக்ஸ்லாம் இல்லை, நல்லா வந்துச்சு. நெய்யும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. ஆனால் நல்லா வாஷ் பண்ணிட்டு செய்யுங்க. நம்ம முருங்கை இலையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சேன்னா நெய் நல்லா தாங்க இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்து இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை நல்லாவே இங்கே பாருங்கள், நெய் ஆனால் நல்லா வந்துருச்சு. ஓகேவா? அதனால நல்லா வாஷ் பண்ணிட்டு போடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாவே வந்துருச்சு. Thank you for வாட்சிங் அவர் சேனல். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.